வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு நம்ம அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷன் பார்க்க போறோம். நேத்து நம்ம காஞ்சிபுரத்துக்கு போனோம். காஞ்சிபுரத்துல பிரைடல் சாரீஸ் பார்த்தோம். இன்னைக்கு காஞ்சிபுரத்துல இருந்து நேரா வாரணாசி கங்கை கரைக்கு போறோம். வாரணாசியில உங்களுக்கு ஸ்பெஷல் பனாரசி சாரி கலெக்ஷன் ஒன்று காமிக்க போறேன். நான் இன்னைக்கு உங்களுக்கு காமிக்க போறது Banarasi crush tissue organza saree. இதுலயே ரெண்டு வெரைட்டி இருக்கு. ஒன்னு வந்து நிறைய மீனாக்காரி கூட, இன்னொன்னு இல்லை. இது ரெண்டு வெரைட்டியும் நான் தனித்தனியாக காமிக்கிறேன். இந்த சாரீஸ் எல்லாம் டிசைன் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், கலர்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ நம்ம நேராக புடவை பார்க்க ஆரம்பிக்கலாமா? நம்ம முதல்ல பார்க்க போகிற பனாரசி டிஷ்யூ ஆர்கான்ஸா ஒரு ஆனியன் பிங்க் சாரி. ஆர்கான்ஸாங்கிறது எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த துணி வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், கொஞ்சம் வழவழன்னு இருக்காது, கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் டபுள் பிளீட்ல போடலாம். ஆனால் வந்து ரொம்ப கிராண்டாக அந்த யான் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பார்ட்டி வேர் சாரீஸ் மாதிரி இருக்கும். ஒரு ஈவினிங் ஃபங்க்ஷன், ஒரு நலங்கு இல்லைன்னா ஒரு சங்கீத் அந்த மாதிரி போடலாம். ஒரே டிசைன்ல வந்து மல்டிபிள் கலர்ஸ் வரதால நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு கசின்ஸ் எல்லாம் வந்து ஒரே டிசைன் சாரி விதவிதமான கலர்ல போடணும்னா இந்த சாரீஸ் வாங்கலாம். ரொம்ப அழகான சாரீஸ். வாங்க சாரீஸை பார்ப்போம். இது பாத்தீங்கன்னா வெங்காய சருகு கலரு. இந்த ஆர்கான்ஸால வந்து இது டிஷ்யூ அண்ட் கிரஷ்டு, அதனால இந்த வெங்காய சருகு வந்து ரொம்ப அப்படி நல்லா ஷைனிங்கா ரொம்ப சூப்பரா இருக்கு. பாடி ஃபுல்லா இந்த ஜாங்லா மோட்டிஃப்பாங்க பனாரசியில. இது நம்ம கொடிமலர் கஞ்சிபுரம் மாதிரி. அது ஃபுல்லா மீனாக்காரி ஒர்க்கு. கீழே வந்து நல்ல அழகான ஃப்ளோரல் பார்டர். ஸோ இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இந்த மீனாக்காரியில பிங்க், கிரீன், ஆரஞ்சு நல்ல டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ரொம்ப கிராண்டா இருக்கும். இதுங்க நம்ம முந்தி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த புடவைக்கு முந்தி வந்து அழகான ஃப்ளோரல் முந்தி, ரொம்ப கிராண்டா ஃபுல்லா ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ். பாடியில வந்து உங்களுக்கு அந்த டிஷ்யூவோட கிராண்ட்னஸ் தான் தெரியும். முந்தி ஃபுல்லா சரி இருக்கும். அந்த முந்திக்கு அந்த சைட்லயே இந்த சாரியில பிளவுஸும் வந்திருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஃபுல்லி பிராக்கெட் பிளவுஸ். பிளவுஸ் ஃபுல்லா ஒர்க் இருக்கு. ஸோ நல்ல கிராண்ட் பிளவுஸ். இந்த சாரிக்கும் நீங்க போட்டுக்கலாம், மற்ற புடவைக்கும் போட்டுக்கலாம். இதுங்க இந்த சாரியை நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்தா தான் அதோட பியூட்டி தெரியும். இந்த டிஷ்யூ ஆர்கான்ஸாவோட ஷிமர் நல்லா பல பல தக தகன்னு இருக்கு. அதோட இந்த கிராண்ட் பல்லு நீங்க இந்த பிராக்கெட் பிளவுஸோடையும் போடலாம், இல்லைன்னா வேற பிளவுஸோடையும் போடலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வந்து ஒரு பீட் ஜுவல்லரி அந்த மாதிரி போட்டீங்கன்னா எந்த இவெண்ட்டுக்கும் ரொம்ப கிராண்டா ரொம்ப அழகா இருக்கும் அந்த சாரி. இந்த சாரியோட பிரைஸ் வந்து 5990 rupees. இதே மாதிரி meenakari saree tissue organza, beautiful silver colour. இது பாருங்க, இந்த சில்வர் கலர் மெட்டாலிக் சில்வர்ல இந்த கோல்ட் டிஷ்யூவும் இந்த கிரஷ் லுக்கும் ஷிமர் வந்து ரொம்ப அப்படியே ஒரு இந்த ஆஸ்கர் ரெட் கார்பெட்லலாம் இந்த சில்வர் ட்ரெஸ் போட்டு போனா ஒரு ஷைன் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கு இந்த சாரியில. பியூட்டிஃபுல் மீனாக்காரி மோட்டர்ஸ். இதுங்க முந்தானை பார்ப்போம். முந்தானை பாருங்க, அழகா இருக்கு. அதே ஃப்ளோரல் மோட்டர்ஸ், இதுல வந்து சில்வர் சரி. ஸோ இந்த ஷிமரிங் சில்வர் பாடியோட அந்த சில்வர் சரி வந்து ரொம்ப சூப்பரா பார்ட்டி வேர் சாரி மாதிரி இருக்கு. பிளவுஸும் முந்தான சைட்லேயே பிளவுஸ் இருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஃபுல்லி பிராக்கெட் பிளவுஸ். பிளவுஸ் ஃபுல்லா ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ் இருக்கு. ரொம்ப அழகான பிராக்கெட் பிளவுஸ். இவங்க இப்போ இந்த சாரி நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம்.
சூப்பரா இருக்கு இந்த புடவை. என்ன அழகா இருக்கு பாருங்க. டார்க் கிரே பிளவுஸ் எல்லாம் போட்டீங்கன்னா இந்த புடவை சூப்பரா இருக்கும். எப்படியுமே இந்த ப்ராக்கெட் பிளவுஸை நீங்க எந்த புடவைக்குனாலும் கட்டிக்கலாம். இந்த அழகான silver colour Banarasi crush tissue organza சாரியோட பிரைஸ் 5990 rupees. நம்ம அடுத்து பார்க்க போறது ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டீல் ப்ளூ. இது என்னன்னா இந்த பாடிக்குள்ள டிஷ்யூ ஓடுறதால அந்த ஸ்டீலோட சேர்ந்து ஸ்டீல் ப்ளூவோட மெட்டாலிக் ப்ளூ மாதிரி இருக்கு. எல்லாமே இந்த சாரியோட பியூட்டி வந்து இந்த ஷிமர் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த ஷிமர் உங்களுக்கு இது வந்து நீங்க ஒரு பார்ட்டி லைட்ஸ்லயோ இல்லாட்டி ஒரு கல்யாணத்துக்கு ஒரு அக்கேஷன் போனா கூட போட்டோலலாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த ஷைன் வந்து அழகான meenakari work, beautiful colour pink, orange, green, lovely motifs. Border ஃபுல்லா ஜாங்லா பார்டர், பார்டர் ஃபுல்லா பூ இருக்கு. இதுங்க முந்தானையை பார்ப்போம். ஃப்ளோரல் முந்தானை பாருங்க எவ்வளோ கிராண்டா இருக்கு, ரொம்ப கிராண்டா இருக்கு. கேஷுவல் அக்கேஷன் இல்லைன்னா ஒரு பார்ட்டி எங்கேயாவது இந்த ஷிமரிங் லுக் வேணும், ஆனால் லைட் வெயிட் சாரி கட்டணும். வீட்டில் சின்ன பிள்ளைங்க காலேஜ் போகிற பசங்கள்லாம் கூட ரொம்ப லைட் வெயிட் சாரீஸ் தான் கேட்குறாங்க இல்லையா? இந்த சாரி எல்லாம் 500 கிராம்ஸுக்கு குறைச்சல், ரொம்ப லைட்டாக இருக்கு. பாடி மேலே ட்ரேப் பண்ணாலும் உங்களுக்கு ஃபீல் வந்து ரொம்ப லைட்டாக இருக்கு. பியூட்டிஃபுல் சாரி. இதுங்க இதோட பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. இந்த சாரியோட பிளவுஸ் வந்து beautiful brocade blouse, floral brocade blouse, lovely looking blouse பாருங்க, சூப்பரா இருக்கு. இதுங்க இந்த சாரி இப்போ நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. இந்த பார்டரும் பாத்தீங்கன்னா ரொம்ப கோல்டு இல்லாம இந்த கோல்டு அண்ட் சில்வர் கலந்த கலர் மாதிரி இருக்கு. இந்த beautiful steel blue Banarasi crush tissue organza சாரியோட பிரைஸ் வந்து 5990 rupees. இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை லைட் வெயிட்னு சொன்னேன் இல்லையா, அதை ட்ரேப் பண்ணி பார்த்தா தான் அந்த லைட் வெயிட் ஃபீல் உங்களுக்கு தெரியும். இதை ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் வந்து ஆழ்வார்பேட்டில் இருக்கு, நம்ம 281 TTK road. எங்க ஸ்டோருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரியை நீங்க ட்ரேப் பண்ணி உடுத்தி பார்த்து வாங்கலாம். சப்போஸ் நீங்க சென்னையில இல்லை வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்க, எங்க வெப்சைட் avishya.com போனீங்கன்னா இந்த சாரீஸை நீங்க ஆன்லைன் வாங்கலாம். எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஆன்லைன் பை பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லை எனக்கு வீடியோ பார்க்கணும்னா click video call button click பண்ணீங்கன்னா எங்க ஸ்டோர்ல இருந்து இந்த சாரியை உங்களுக்கு அழகா வீடியோ கால் எடுத்து காமிப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. டெய்லி இந்த மாதிரி வீடியோஸ் வரும், நீங்க பார்க்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போறது இந்த மீனாக்காரி சீரீஸ்ல பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு beautiful green and gold look. இது ஆக்சுவலா ரொம்ப அழகா இந்த பச்சையம் கோல்டு லுக் வந்து இந்த தகதக லுக் ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்டரும் வந்து நம்ம ஃப்ளோரல் பார்டர் தான் இதுங்க. இதுவும் அந்த முந்தானே பார்ப்போம் நம்ம. பியூட்டிஃபுல் ஃப்ளோரல் முந்தானை, அழகான ப்ராக்கெட் பிளவுஸ் பாருங்க. ப்ராக்கெட் பிளவுஸ்லயும் ஃபுல்லா ஃப்ளோரல் மோட்டிவ், பியூட்டிஃபுல் ப்ராக்கெட் பிளவுஸ். இதுங்க இப்போ இதை ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். இந்த சாரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ப்ராக்கெட் பிளவுஸோடய போடலாம். இல்லை எனக்கு கான்ட்ராஸ்ட் லுக் வேணும்னா இந்த டார்க் மெஜந்தா பிங்க் மாதிரி ஒரு புட்டால இருக்கு இல்லையா, அந்த பிங்க் பிளவுஸ் போட்டிங்கன்னா இந்த க்ரீனோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அழகான கிரீன் கலர் சாரியோட பிரைஸ் வந்து 5990 rupees. நம்ம இந்த Banarasi crush tissue organza saree கலெக்ஷன்ல பார்க்க போற கடைசி சாரி வந்து ஒரு beautiful lavender colour saree. Lavender வந்து இப்போ ரொம்ப ஃபேஷன்ல இருக்கு. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எந்த மெட்டீரியல்னாலும் எங்களுக்கு லாவெண்டர் வேணும்ன்றாங்க. ஸோ இந்த லாவெண்டரோட இந்த க்ரஷ் டிஷ்யூ லுக் வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த லாவெண்டரோட இந்த மீனாக்காரி மோட்டிவ்ஸ் வந்து இந்த ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இதுங்க இந்த முந்தானையும் பார்த்துருவோம். அதே ஃப்ளோரல் முந்தானை, நல்ல சில்வர் கலர் அண்ட் லாவெண்டர் வந்து ரொம்ப அழகா இருக்கு. சில்வர் கலர் ப்ராக்கெட் பிளவுஸ் பாருங்க, சூப்பரா இருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா லுக் ரொம்ப ரொம்ப கிராண்டா இருக்கும். அகைன் உங்களுக்கு வேணும்னா இதை வந்து இந்த மேட்சிங் பிளவுஸோடையும் போடலாம், இல்லைன்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வேணும்னா அதோடயும் நீங்க உடுத்தலாம். இருங்க இந்த சாரி இப்போ நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இந்த ட்ரேப் பண்ணி பார்த்தா தான் இந்த புடவையோட அழகே தெரியும். டிஷ்யூ லுக்கோட வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ இதுதான் இன் ட்ரெண்ட். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இந்த லாவெண்டர் விரும்பி வாங்குறாங்க. Beautiful colour. இந்த அழகான lavender Banarasi crush tissue organza சாரியோட பிரைஸ் 5990 rupees. நம்ம இது வரைக்கும் வந்து மீனாக்காரி கிரஷ் டிஷ்யூ ஆர்கான்சா சாரி பார்த்தோம். நம்ம அடுத்து பார்க்க போற கலெக்ஷன் மீனாக்காரி இல்லாம சில்வர் சாரியோட இருக்க கிரஷ் டிஷ்யூ ஆர்கான்சா சாரீஸ். நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு காமிக்க போறது ஒரு அழகான பேர்ன்ட் ஆரஞ்ச் சாரி. இது பாத்தீங்கன்னா இது வந்து மீனாக்காரி இல்லாததால அந்த துணியோட அழகு இன்னும் தெரியுது. அந்த க்ரஷ் டிஷ்யூ, அதுல அந்த தக தக லுக்கு, சில்வர் சரி, இது அது வந்து கொஞ்சம் ரொம்ப பிரைட் லுக்கு. இது ரொம்ப உங்களுக்கு எனக்கு அந்த மாதிரி பளபளன்னு லுக் வேணாம், பிரகாசமான லுக் வேணாம், கொஞ்சம் மெலோவா லுக் வேணும்னா இந்த சாரி, இந்த கலெக்ஷன் சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷன்ல நான் சொன்ன மாதிரி நிறைய கலர்ஸ்ல வருது. ஸோ நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு வீட்டுல எல்லாரும் வந்து ஒரே சாரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல போடணும்னா இந்த சாரி கலெக்ஷன் சூப்பரா இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் சாரியை திறந்து பார்ப்போம். இது பாடி ஃபுல்லா அழகா சில்வர் புட்டி இருக்கு. பார்டர் நல்ல பெரிய பெரிய பூக்கள் இருக்கு, ரொம்ப அழகான பூக்கள் இருக்கு. எல்லாம் சில்வர் சரி. இதுங்க நம்ம முந்தானை எடுத்து பார்ப்போம். இதுக்கு இது வந்து முந்தானை வித்தியாசமா இருக்கு இந்த கலெக்ஷன்ல. முந்தானை பாத்தீங்கன்னா அழகான பெரிய பெரிய மாங்காசை, ரொம்ப ஃபேஷனபிள் முந்தானை. பிளவுஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸும் வந்து அதே burnt orange tissue organza saree. இதுங்க இந்த சாரியை இப்போ நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இந்த ஆர்கான்ஸாவோட ஷைன் வந்து இந்த சில்வர் சரியோட ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த போன சாரி வந்து நம்ம பளிச்சு லுக்கு, இது வந்து கொஞ்சம் மோர் சட்டில் லுக். இந்த சாரி பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரி டிஷ்யூலே பாருங்க ரெண்டு லுக், ஒன்னு வந்து ரொம்ப பிரகாசமான லுக்கு, இது ரொம்ப சட்டில் லுக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இந்த அழகான சாரியோட பிரைஸ் வந்து 5950 rupees. நம்ம அடுத்து இந்த பார்க்க போறது இதே கலெக்ஷன்ல இது வந்து ஒரு பாசி பச்சைன்னு சொல்ல முடியாது, டார்க் பாசி பச்சை கலரு. அதுல வந்து சில்வர் டிஷ்யூ பாத்தீங்கன்னா இந்த கலர் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப மெட்டாலிக் ஷீன் கொடுத்து ரொம்ப அழகா இருக்கு. இந்த க்ரஷோட இந்த டிஷ்யூ வந்து இந்த சாரி வந்து நீங்க நேர்ல பார்த்தாதான் அது அழகு தெரியும். இந்த சாரியை நீங்க பார்க்கணும், நேர்ல உடுத்தி பார்க்கணும்னா எங்க கடைக்கு டெஃபினட்டா வாங்க. நாங்க சென்னையில ஆழ்வார்பேட்டில இருக்கோம். நம்ம 281 TTK road. நான் எவ்வளவுதான் உங்களுக்கு இந்த சாரி வந்து நீங்க பார்த்தாலும் நான் சொன்னாலும் இதை ட்ரேப் பண்ணி பார்த்தா இந்த லுக்கே ரொம்ப சூப்பரா ரொம்ப கிராண்டா இருக்கும். இதுங்க இப்ப இந்த சாரியை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பல்லு பாருங்க, அதே மாங்காய் பிஞ்சு, பெரிய பெரிய மாங்காய் பிஞ்சு கலர். ஷிமர் வந்து நம்ம உடம்புல உடுத்துனாதான் இந்த தக தக லுக் தெரியும். இல்லைன்னா பார்த்தோம்னா தெரியுது, பட் அது உடுத்துனா அந்த லுக்கே வேற லெவல் போயிடுது. Party wear, evening function, light occasion, நம்ம இப்போ சங்கீத், மெஹந்தி இதுக்கெல்லாம் கூட இந்த புடவை போடலாம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு, கிராண்டா இருக்கும் இந்த புடவை போட்டீங்கன்னா. நிறைய பேர் இந்த மாதிரி போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ நீங்க ரொம்ப யூனிக்கா இருப்பீங்க இந்த சாரீஸ்லாம் கட்டினீங்கன்னா. இந்த அழகான சாரியோட பிரைஸ் வந்து 5950 rupees. நம்ம அடுத்து பார்க்க போற சாரி பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான ஹனி கலர், தேன் கலர் சாரி. ஆனா நிஜமாவே பாத்தீங்கன்னா இது பாருங்க, இது கீழே பாருங்க, இது ஒரு மரூன். ஆனா ஒரு மரூனும் ஒரு வைன் கலர், இந்த வைன் கலர் இந்த சில்வர் டிஷ்யூட கலந்து இந்த honey colour, dark honey colour look ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த சாரி ஒன்னொன்னும் இந்த கலெக்ஷன்ல இருக்க ஒரு ஒரு சாரியும் ரொம்ப ஸ்பெஷல். ட்ரேப் பண்ணாதான் பியூட்டி தெரியும். இருங்க, இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பாத்துருவோமே. இந்த அழகு, இந்த கலெக்ஷன் ஃபுல்லா நான் சொன்ன மாதிரி இது ட்ரேப் பண்ணி பார்த்தாதான் இதோட ஃபீல். இப்ப நான் கட்டியிருக்கேன் இல்லையா, எனக்கு வந்து கையில வந்து வெயிட்டே தெரியல, அவ்வளோ லேசா இருக்கு இந்த புடவை. ரொம்ப லைட் வெயிட், பார்த்தாலும் ரொம்ப ரிச்சா இருக்கும், கிராண்டா இருக்கும். நீங்க கட்டினீங்கன்னா இந்த முந்தானை பாருங்க, இது எல்லாமே இந்த முந்தானை, இந்த கலெக்ஷன்ல எல்லாம் இந்த முந்தானை இந்த பெரிய பெரிய மாங்காய் பிஞ்சு தான். ரொம்ப யூனிக் முந்தானை. இந்த சாரியோட பிரைஸ் வந்து 5950 rupees. இந்த சாரியை நீங்க நேர்ல பார்க்கணும், ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road ஸ்டோருக்கு வாங்க, வந்து இதை ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம், 10 AM to 8:30 PM. நீங்க வந்தீங்கன்னா அந்த சாரீஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சென்னையில இல்லை, நீங்க வெளியூர்ல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.comக்கு வாங்க. நாங்கள் இந்தியா ஃபுல்லாகவும் ஷிப்பிங் பண்ணுறோம், இன்டர்நேஷ்னலும் க்ளோஸ் டு 40 கண்ட்ரீஸ்க்கு நாங்கள் ஷிப் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வெப்சைட்டுக்கு வந்தீங்கன்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்க ஹெல்ப் எடுத்துட்டு இந்த சாரீ வாங்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு மிட் நைட் ப்ளூ சாரீ. இது பாருங்க, சாரீ பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூவாக இருக்குது. இதில் வந்து இந்த சின்ன சின்ன இந்த புட்டாஸை பார்த்தீங்கன்னா இந்த நைட் ஸ்கைல வந்து நம்ம ஸ்டார்ஸை பார்க்குற மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரீ முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். மாங்காய் பிஞ்சு முந்தானை தான், ரொம்ப அழகான முந்தானை. நம்ம இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா சாரீஸும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாங்காய் பிஞ்சு முந்தானை, ரொம்ப வித்தியாசமான முந்தானை. முந்தானை இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதுவும் சரி இருக்கும். ஆனால் இது வந்து இந்த டிஷ்யூ ஆர்கான்ஸாலே ஒரு சட்டில் லுக்கு. நம்ம முன்ன பார்த்தது, முதல்ல பார்த்தது பிரகாசமான லுக்கு, இது கொஞ்சம் சட்டில் லுக் இதுலேயே. அதனால ரொம்ப சரி கொடுக்கலாம் அவங்க. இதுங்க இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கணும். இதோட பியூட்டி வந்து உங்களுக்கு ட்ரேப் பண்ணாதான் தெரியும். இந்த புடவை எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது ட்ரேப் பண்ணா ரொம்ப அழகான லவ்லி சாரி, ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இந்த அழகான சாரியோட பிரைஸ் வந்து 5950 rupees. நம்ம இந்த பனாரசி கிரஷ் டிஷ்யூ ஆர்கான்சா கலெக்ஷன்ல பார்க்க போற கடைசி சாரி. இது ஒரு அழகான பேஜ்ன்னு சொல்லலாம். ஆனா இந்த பேஜ்ல இந்த டிஷ்யூ பாத்தீங்கன்னா ரொம்ப லுக் வந்து பேஜ் வந்து எப்பயுமே ரொம்ப சட்டிலா இருக்கும் இல்லையா, இது இந்த டிஷ்யூ கொடுத்து ரொம்ப கிராண்டா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரி. ரொம்ப லவ்லி சாரி, ரொம்ப பியூட்டிஃபுல் கலர். இந்த பேஸ்டல் டோனும் டிஷ்யூவும் கம்பைன் பண்ணா ரொம்ப ரிச்சா சொபிஸ்டிகேட்டடா இருக்கு. நல்ல சில்வர் சரி ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ். இதுங்க இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா முந்தான வந்து அதே மாதிரி தான் இருக்கும் சார், அது தனியாக காமிக்கணும்னு இல்லை, நம்ம இதை ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, இந்த சாரியும் இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா சாரி மாதிரி இந்த அழகு வந்து இதை ட்ரேப் பண்ணி பார்த்தாதான் இந்த சாரியோட லுக்கே தெரியுது. எவ்வளோ கிராண்டா ரிச்சா இருக்கு பாருங்க. இது பேஜுங்கிறதால இவ்வளோ டிஷ்யூ இருக்கிறதுக்கும் இந்த லுக் வந்து ரொம்ப சட்டிலா இருக்கு. ரொம்ப சட்டில் கிராண்ட் காம்பினேஷன் வேணும்னா இந்த சாரி சூப்பரா இருக்கும். இந்த அழகான பேஜ் கிரஷ் டிஷ்யூ ஆர்கான்சா சாரியோட பிரைஸ் வந்து 5950 rupees. இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை ட்ரேப் பண்ணி பார்க்கணும், இதை உடுத்தி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. எங்கள் ஸ்டோருக்கு வாங்க, We are open. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 8:30 PM. நீங்கள் வந்து ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.comக்கு வாங்க. அங்கே வந்தீங்கன்னா Banarasi crush tissue organza search பண்ணிங்கன்னா இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாமே இருக்கும். எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் செய்வாங்க. உங்களுக்கு வந்து இந்த சாரி கலரில் டவுட்டு, இல்லைன்னா எனக்கு எப்போ வரும், டெலிவரி டைம் என்ன, என்ன கேட்டாலும் அவங்க அசிஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட கேட்டுட்டு நீங்கள் ஆன்லைன் வாங்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் தினம் ஒரு வீடியோட வருவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.